இது என் காலு, இது இன்னொரு காலு. என் காலுக்கு மேலே கால் போட்டிருக்கேன். உன் மேலே அப்போ நம்ம உட்காரும்போது நம்மளோட ஃபுல் பாடி வெயிட்டையும் தாங்குகிற ஒரு அஸ்திவாரம் தான் நம்மளோட முதுகெலும்பு, குறுக்கெலும்பு, அப்படி தானே? நம்ம நிற்கும் போதும் நம்மளோட பாடி வந்து எது தாங்குனா இரண்டு தூண்களாக இருக்கிற நம்ம இரண்டு கால்கள் தான். நம்ம உட்காரும்போது ஒரு தப்பு பண்ணுறோம். என்ன அப்படின்னா, மொத்த வெயிட்டையும் உட்கார்ந்தா கரெக்டாக சமமாக உட்காந்துருக்கணும். அதனால தான் குஷன் அப்படிங்கிற போன்ற இந்த சேர் சீட்டு இதெல்லாம் பார்த்திங்கன்னா சமமாக நம்மளை தாங்குது. நம்ம கால்களை காலுக்கு மேலே கால் போடும்போது ஃபுல் வெயிட்டும் ஒரு பக்கமாக போய் இறங்குது. ஒரு பக்கம் இறங்கும்போது நமக்கு குறுக்கு வளைவு, இந்த முதுகு இதெல்லாம் இந்த இடத்துல வந்து நமக்கு வலி வலி வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் காலுக்கு மேலே கால் போடுறது ஸ்டைலுக்காக இல்லைங்க, நம்ம ஆரோக்கியத்துக்கு, பெரியவங்களுக்கு முன்னாடியே நாம் போய் சேர்றதுக்கு. சரியா? காலுக்கு மேலே கால் போடும்போது இனிமேல் யோசித்து போடுங்க. அப்புறம் உட்காரும்போது காலை இப்படி பின்னலாக போட்டு உட்காராதீங்க. ஏன்னா எலும்பால் எலும்பை அறுக்கலாம். எலும்பு, கால் எலும்பு அந்த பாதத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா வலி வரும். ஏன்னா காலுக்கு மேலே கால் போட்டு இப்படி உட்காரும்போது இந்த எலும்பு, கால் எலும்பு, இந்த பாதத்துக்கிட்ட கால் எலும்பு இருக்கு இல்லையா, இந்த எலும்பு இந்த இடத்துல கீழே மணிக்கட்டு மாதிரி இருக்குது பாருங்க, அந்த இடத்துல தடவி பார்த்தீங்கன்னா தெரியும், வலி வரும். ஏன்னா நம்ம இந்த ஒரு பக்கம் வெயிட்டை ஃபுல்லாக இந்த பக்கம் காலை நீட்டி இங்கிட்டு போடுறது, இங்கிட்டு வலிச்ச உடனே காலை நீட்டி இங்கிட்டு போடுறது, இப்படி மாறி மாறி உட்காரும்போது உங்களுக்கு கால் வலி வரும். உங்களுக்கு காலை நீட்டி போட்டு உட்காரணும்னு தோணுச்சுன்னா ரெண்டு கால்களையும் சமமாக நீட்டி போட்டு உட்காருங்க. கால் வலியும் வராது, குறுக்கு வலியும் வராது, முதுகெலும்பு வலியும் வராது.